DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு குதிகாலில் ஏற்படக்கூடிய வலிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆண்கள் பெண்கள் 30 வயதுலேயும் இந்த குதிகால் வலி வருது, 40 வயதுலேயும் வருது, 60 வயதுலேயும் குதிகால் வந்து ஹீல்னு சொல்லுவாங்க, அதில் வந்து அதிகமான வலி இருக்கிறது அப்படிம்பாங்க. நிறைய பேருக்கு அந்த குதிகால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீங்கி இருக்கும். இது பல்வேறு காரணங்களால் இந்த குதிகால் வலி ஏற்படும். மிக முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த குதிகாலில் எலும்பு வளர்ச்சி இருக்கான்னு பார்க்கணும். கால்கேனியம் ஸ்பர் அப்படிம்பாங்க. அந்த குதிகாலில் எலும்பு வளர்ச்சி இருந்தாலும் அந்த குதிகாலில் வலி ஏற்படும். அடுத்தது கால்சியம் சத்து குறைபாடு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கால்சியம் டெஃபிஷியன்சி நிறைய இருக்கும். ஏன்னா கால்சியம் நிறைந்த உணவுகள் வந்து பொதுவாக எல்லா உணவுகளையும் நம்ம முறையாக எடுத்துக்கணும், தினசரி எடுக்கணும். அப்படி நம்ம எடுக்காத நிலையில் என்ன ஆகும்னா சத்து குறைபாடு ஏற்படும். குறிப்பாக என்னாகும், இந்த கால்சியம் சத்து குறைபாடு ஏற்படும். அப்போது அதனால் கூட இந்த குதிகாலில் வலி ஏற்படும். அடுத்தது விட்டமின் டி சத்து குறைபாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா வெயிலே போக மாட்டாங்க, வேலை செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் வெயில் அடித்தாலும் நிழலுக்கு வந்துடுவாங்க, எப்பொழுதும் ஏசி அறையிலேயே இருப்பாங்க. ஒரு சில பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடை தாண்டி மற்ற தேசங்களில் பார்த்தீங்கன்னா கண்ட்ரிலெல்லாம் வெயிலே பார்க்க முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சி, கால்சியம் டெஃபிஷியன்சிலாம் அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னால் சத்து குறைபாடு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மலச்சிக்கல். மலச்சிக்கல் இருந்தாலும் இந்த குதிகால் வலி ஏற்படும். அடுத்தது சர்க்கரை நோயினுடைய தீவிரத்தில் இந்த குதிகால் வலி ஏற்படும். பிற காரணங்கள் அடிபடுவது அல்லது பிற நோய்களினுடைய தொடர்ச்சியாக சர்க்கரை நோயுடைய தீவிரத்தில் கூட இந்த குதிகால் வலி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல் ரொம்ப ரொம்ப அதாவது நீண்ட தூரம் வந்து நடப்பாங்க, ரொம்ப நேரம் ஒரே இடத்துல 3 மணி நேரம், 4 மணி நேரம் அல்லது 6 மணி நேரம் தொடர்ந்து நின்றுக்கிட்டே வேலை செய்வாங்க. இது போன்ற காரணங்களால் தான் இந்த குதிகால் வலி ஏற்படுது. இதை போக்க நாம் என்ன செய்யணும்? முதல்ல குதிகால் எலும்பு வளர்ச்சி இருக்கான்னு பார்க்கணும். அந்த கால்கேனியம் ஸ்பர் வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறதுக்கு எப்படி அதை உறுதி செய்யலாம்னா, எக்ஸ்ரே எடுத்து அது வளர்ச்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்யலாம். அடுத்தது டெஃபிஷியன்சி ஏதாவது இருக்கா, சத்து குறைபாடு, ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கா, அல்லது கால்சியம் குறைபாடு இருக்கா, அல்லது விட்டமின் டி குறைபாடு இருக்கா, அல்லது பாஸ்பரஸ் கம்மியாக இருக்கா, மெக்னீசியம் குறைவாக இருக்கா அப்படிங்கிற சத்து குறைபாடு இருக்கிறதா அப்படிங்கிறத ரத்த பரிசோதனை மூலமாக அதை நம்ம உறுதி செய்யணும். அடுத்தது மலச்சிக்கல் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மலச்சிக்கல் இருந்தால் அந்த மலச்சிக்கலை நம்ம போக்கக்கூடிய மருந்துகளை, உணவுகளை நம்ம முறையாக எடுக்கணும். அடுத்தது ரொம்ப நேரம் நிற்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்டு அதற்கு உரிய முறையில் நோயை கணிச்சு, இப்போ சத்து குறைபாடு இருக்குது, கால்சியம் குறைபாடு இருக்குது, விட்டமின் டி குறைபாடு இருக்குது, இரும்பு சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னா அதற்கு இந்த சத்துக்கள் மிகுந்த உணவுப் பொருட்கள். இந்த சத்துக்கள் எதில் அதிகமாக இருக்குது? குறிப்பாக ஒரே ஒரு மூலிகை சொல்லணும்னா முருங்கைக்கீரையை நம்ம சொல்லலாம், அடுத்தது கொள்ளை சொல்லலாம், எள்ளை சொல்லலாம், அல்லது நிலக்கடலையை சொல்லலாம், வாழைப்பழத்தை சொல்லலாம். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விட்டமின் டி அதிகமாக இருக்கிறது, கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறது, இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது, மற்ற சத்துக்களும் நிறைந்த ஒரு உணவுப் பொருட்கள் தான் நான் சொன்ன முருங்கைக்கீரையிலிருந்து, கொள்ளுல இருந்து, எள்ளுல இருந்து, உளுந்துல இருந்து, அதே போல் மற்ற காய்கள், கீரைகள், பழங்கள் இதையெல்லாமே எடுத்துக்கொள்ளணும். இந்த குதிகால் வலி இருக்கிறவங்க அன்னாசி பழத்தை நம்ம தொடர்ந்து நீங்கள் தினசரி கூட எடுக்கலாம். இந்த அன்னாசி பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இல்லாத சத்துக்களே கிடையாது. அதை எடுக்கும் பொழுது ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியா, அனால்ஜெசிக்கா, அதே போல் சத்து குறைபாட்டை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பழம்தான் அன்னாசி பழம். இந்த குதிகால் வலி இருக்கிறவங்க இதையெல்லாம் நீங்கள் உணவாக எடுத்துக்கொண்டு, அதே போல் நல்லெண்ணெயை அந்த வலி இருக்கிற இடத்துல என்ன பண்ணலாம், லேசாக சூடு பண்ணி தினசரி நீங்கள் தேய்ச்சி விடலாம். அதே போல் உளுந்தங்கஞ்சி வச்சு சாப்பிட்றது, எள்ளுருண்டை சாப்பிட்றது, கடலை உருண்டை சாப்பிட்றது, வாழைப்பழம் வாழை காய் உணவில் சேர்த்துக்கிறது, அதே போல் கொள்ளு கஞ்சி, கொள்ளு ரசம், கொள்ளு துவையல் சேர்க்கிறது, முருங்கைக்கீரையை உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்கிறது, இதையெல்லாம் நீங்கள் முறையாக எடுத்துக்கிட்டு கடைபிடிச்சு பாருங்கள். இந்த குதிகால் வலி உங்களுக்கு நாளடைவில் காணாமல் போயிடும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.